அன்புக்குரியவர்களே, சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் எவர் நாவையும் கற்பையும் பேணிக் கொள்வதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு நான் பொறுப்பெடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு ஒரு உன்னதமான விஷயம் பாருங்க. ரெண்டு விஷயத்துக்கு நீங்க பொறுப்பெடுக்கணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடலிலேயே மிக பலகீனமான பகுதி அதுதான். அதே நேரத்துல அபாயகரமான உறுப்பும் அதுதான். ஆக நான் நீங்க பாத்தீங்கன்னா வரலாற்றுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கெட்டு போச்சுன்னா மனிதன் சமுதாயமே கெட்டு போகக்கூடிய நிலைமை ஏற்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆக நாவை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்ள வேண்டும், கற்பை பேண வேண்டும் அப்படிங்கிறதா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வலியுறுத்தி சொல்றாங்க. அப்ப நாவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், பேண வேண்டும் என்றால் என்ன? பொய் பேசுவது, புறம் பேசுவது, கோள் சொல்லுவது, அவதூறு சொல்லுவது, தேவையில்லாத விஷயத்துக்கு தலையிடுவது, ஆபாசமான வார்த்தைகளை பேசுவது, இவற்றிலிருந்தெல்லாம் நம்முடைய நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல உண்மை பேச வேண்டும், சத்தியம் பேச வேண்டும், நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும். ஆக இப்படி நம்முடைய நாவை நாம் பக்குவப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பேணுதல் வட்டத்திற்குள் நாம் வந்து விடுவோம். அதே போன்று கற்பையும் நாம் பேணிக் கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த உறவு தான் புனிதமானது. ஆக மற்றவரிடத்திலே அதை பகிர்ந்து கொள்வது என்பது வெட்கக்கேடானது, மானக்கேடானது, மிகப்பெரிய பாவமாகும். ஆக அன்பான சகோதர சகோதரியிலே, ஆக நாம் இரண்டையும் பேணிக் கொள்வோமா? இறைவன் திருக்குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான், வக்கூலு லின்னாசு ஹுஸ்னா, மக்களிடத்திலே மனிதர்களிடத்திலே அழகான முறையிலே நீங்கள் பேசுங்கள். ஆக நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம், ஆனா நல்லவற்றை பேச வேண்டும், கண்ணியமாக பேச வேண்டும், இதமாக பேச வேண்டும், இங்கிதமாக பேச வேண்டும், பிறர் காயப்படாமல் பேச வேண்டும், சத்தியத்திற்காக பேச வேண்டும், அசத்தியத்திற்கு எதிராக பேச வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு உறுப்புகளையும் நாம் பேணிக் கொள்வோமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.